வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். மிலாடி நபியை முன்னிட்டு நெல்லை மாவட்ட மிலாடி கமிட்டி சார்பாக மேலப்பாளையம் பஜார் திடலில் இஸ்லாமிய போட்டோ கண்காட்சி, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, பாரம்பரிய சிலம்ப நிகழ்ச்சி நடந்தது. இன்ஜினியர் அப்துல் காதர் தலைமை வகித்தார். நிர்வாகிகள் அஸ்கர், உசேன், ஜாஃபிர் பங்கேற்றனர். சமய நல்லிணக்க ஊர்வலத்தை அண்ணா பல்கலைக்கழக டீன் செண்பக விநாயகமூர்த்தி துவக்கி வைத்தார். மீரான் முஹைதீன், இன்ஜினியர் பஷீர், அகமது பிலாலி, மாவட்ட சிவில் இன்ஜினியர்கள் சங்க தலைவர் மன்மதன், அகில இந்திய கட்டுநர் சங்க தலைவர் செல்வகுமார் முன்னிலை வகித்தனர். இந்த ஊர்வலம் VST ஹாமீம் பள்ளிவாசலில் துவங்கி வாய்க்கால் பாலத்தில் முடிவடைந்தது. தமிழக முதல்வரின் ஊர்காவல் படை நற்பணி பதக்கம் பெற்ற முகமது மஸ்தானுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நடந்த விழாவில் கட்டுரை, பேச்சுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. உத்தம திருநபி உதய தின விழா சொற்பொழிவு நிகழ்ச்சி நடந்தது. VST Amanullah தலைமை வகித்தார். கோழிக்கோடு முகமது சுல்தான் சிறப்புரையாற்றினார்.
என் காவியமே, என் நித்திய காதலின் சுடரொளியே, வா மருந்தாம் மதீனத்திலே கமழ்ந்திடும் தீனின் பூமலரே, என்றும் கமழ்ந்திடும் தீனின் பூமலரே. அகிலமுமே மிளிர்த்திட்டதே நீர் சுடரொளியாய் நீர் பிறந்ததுமே. மதீனத்திலே நீரடங்கியதும்.
எந்தன் உள்ளம் ஏங்குதே. அசைவில் நிலவை பிளந்தே.
ஊர் மக்களுக்கும் எல்லா வகையான இளைஞர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பாக்கியத்தை தரணும். நபியை கண்ணியப்படுத்துறதுங்கிறது ஈமானுடைய முக்கியமான அம்சம். நான் ஹதீஸை படிக்கும் பொழுது, நான் ஆலிம் அல்ல, ஹதீஸ் படிக்கும்போது சொன்னாங்க, பெருமானார் சொன்னாங்க, என்ன அப்துல்லா மட்டும் புகழுங்க அப்படின்னா, என்ன அப்துல்லான்னு சொல்லுங்க. நாயகமே தாங்கள் மட்டும்தான் அப்துல்லா. சொல்லாலும் செயலாலும் நாட்டத்தாலும் எண்ணத்தாலும் ஒரு அங்க அசைவினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒருவர் மட்டும்.
கோழிக்கோடு குட்டிக்காட்டூர் ஜாமியா அன்வாரியா அரபிக் கல்லூரியில் இருக்கும் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஃபக்கீர் AM Mohammed சுல்தான் அன்வாரி பாகவி ஆலிம் பெருந்தை அவர்கள் சொற்பொழிவாற்ற உள்ளார்கள். அவர்களுக்கு மீலாது கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. கண்ணியமிக்க சாதா
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.